JaiSaiRam, Jai Guru Devadatta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் அத்தியாயம் 59. கபீர் பந்தை சேர்ந்த பக்தர். ஒரு சமயம் அக்கல்கோட்டிற்கு கபீர் பந்தை, பந்த் என்றால் சம்பிரதாயம் என்று பொருள், சேர்ந்த ஒருவர் வந்திருந்தார். தினமும் காலை வேளைகளில் அவர் பஜனை பாடல்களை பாடிக்கொண்டே அக்கல்கோட் வீதிகளில் பிச்சை எடுத்து கொண்டிருப்பார். அப்போது கையில் தம்புராவை வைத்துக்கொண்டு, தலையில் முண்டாசு கட்டிக்கொண்டு, கழுத்தில் பல வகையான மாலைகளை அணிந்து கொண்டிருப்பார். காலையிலேயே குளித்து முடித்து நெற்றியில் விபூதி, குங்குமம் மற்றும் சந்தனம் ஆகியவற்றை பூசிக்கொண்டு கிளம்பி விடுவார். பார்ப்பதற்கு ஒரு துறவி போல காட்சியளிப்பார். ஒரு நாள் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் ஸ்ரீ கண்பத் ராவ் ஜோஷியின் வீட்டு திண்ணையில் அமர்ந்து கொண்டிருந்தார். அப்போது அந்த பக்தர் ஒரு பஜனை பாடலை பாடிக்கொண்டே வந்தார். அப்போது அவரை பார்த்து பெண்களின் யோனியை குறிப்பது போல தன் ஒரு கையின் விரல்களை காட்டி மறு கையின் விரலை நுழைப்பது போல செய்கை செய்து அவர் பாடிய பாடலை பாடி காட்டிவிட்டு குலுங்க குலுங்க சிரித்தார். அங்கிருந்த மக்கள் அனைவரும் அந்த துறவி ஒரு போலி ஆசாமி என்று புரிந்து கொண்டனர். ஜோசியும் அங்கிருந்த மக்கள் அனைவரும் அந்த துறவியின் வீட்டுக்கு சென்றனர். அங்கு அழகான பெண்ணொருத்தி அந்த துறவிக்கு சேவை செய்து கொண்டிருந்தாள். விசாரித்த போது மாற்றான் மனைவியை இவர் கவர்ந்திழுத்திருக்கிறார் என்று தெரிய வந்தது. உண்மை வெளிப்பட்டதும் அந்த போலி துறவி அக்கல்கோட்டை விட்டு தலைமறைவானார். ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் எப்போதும் முகத்தை பார்த்து முடிவு செய்யாதே என்று கூறுவார். எளிதான வழியில் பணம் வேண்டும் என்று கேட்பவர்களிடம் பணம் என்ன உன் அப்பனுடையதா என்று கேட்பார். தன் பக்தர்களுடைய மனதிலுள்ள விருப்பங்கள் நிறைவேற வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தினால் அரைகுறை மனதுடையவனே எப்போதும் ஏக்கத்துடன் இருப்பான். எவன் ஒருவன் பொறுமையுடன் இருக்கிறானோ அவன் நிதானமாகவும் கம்பீரமாகவும் இருப்பான். பொறுமை இல்லாமல் இருந்தால் எப்போதும் வீழ்ச்சியையே சந்திப்பார்கள் என்று கூறுவார்.
மிகுந்த நம்பிக்கையுடன் ஞானம் வேண்டுமென்று வருபவர்களுக்கு கர்ம பாதையை போதிப்பார். அவரவர்களுடைய பக்தி சிரத்தை, ஸ்திதி மற்றும் தேவைகளை கவனத்தில் கொண்டு அவர்களுக்கு போதனைகள் செய்வார். ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த். ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகராஜ் கி ஜெய்.